ஐயா காலா சூடாக இருக்குதா? கால் வலிக்குதா? என்ன இதை கற்று வச்சுருக்கீங்கடா? என்னென்ன வித்தைங்க கற்று வச்சுருக்கீங்க? வித்தைங்க, வித்தக்காரங்க, வித்தக்காரா தங்கச்சி வித்தக்காரா. சாப்பிட்டியா? ஐயோ கொஞ்சம் கூட கூடாது, பேனு கொஞ்சம் கூட கூடாது. ఇది మసాలా చారు చేస్తామా? தேங்காய் వేసా. సరే సరే. ரொம்ப படுக்கிறியா இல்லையா? ஐயோ ஐயோ இன்னும் இருக்குதுடா. தரையை நக்கிடுடா, தரையை சுத்தம் பண்ணிடு ஃபுல்லா. நீ இன்னைக்கு சாப்பிட்டதுக்கு என்னென்ன வேலை பண்ணணும் தெரியுமா? துணி துவைச்சி மடித்து காய வைக்கணும். அதுக்கப்புறம் அங்கெல்லாம் பெருக்கணும். பால் 2 மூச்சு குடிச்சிருக்கிற, பிஸ்கெட்டு 4 பிஸ்கெட் சாப்பிட்ருக்கிற. என்ன பண்ணணும் தெரியுமா?
நான்வெஜ்னா அப்படி பிடிக்குது உங்களுக்கு. ఆడవని చేసి నన్ను చేసి మియావంటున్నది కరెక్ట్గా. నేను తెలుసు అదన్నీ కరెక్ట్గా వచ్చేసి నేను పాలు తీసుకొని వచ్చేదానికి రెడీగా ఉండాలి. మియావ్ మియావ్ అని. సుడుదా? సుడుదా కాలే? సరే సరే సరే, தேய்ச்சிக்க தேய்ச்சி. எல்லாத்துக்கும் காரணம் வேற உங்களுக்கு. சுடக்கூடாது, இது பண்ணக்கூடாது. நாங்கள் தான் ஆற்றி ஆற்றி கொடுக்கணும். చూడమా ఏమేం చేస్తున్నది? ఏ కుట్టా దా కాయ சாப்பிடு, காய் சாப்பிட்றியா? நம்ம செடியில் காய்ச்சதுடா குட்டா, செடியில் காய்ச்சது பீன்ஸு, மொச்சக்காய் இதெல்லாம் செடியில் காய்ச்சது. மொச்சக்காய் மொச்சக்காய். ஐயோ ஐயோ, மசாஜ். வெள்ளை வெள்ளை காய்ச்சி, வெள்ளை காய்ச்சியா? மசாஜ், வெள்ளை காய்ச்சி மசாஜ். ஐயோ, இந்த மாதிரி மசாஜ் கற்று வச்சுங்க. எப்படியா பண்ண అటు ఎక్కడ మళ్ళీ అది పెట్టేసిందమ్మా, దాన్ని ఎక్కడ మళ్ళీ வெள்ளச்சி வாழை உனக்கு கொடு, வாழை எனக்கு கொடு, வாழை வால் கொடுக்குறியா? வால் எப்படி ஏறுறது முடியலையா? யோசிச்சு யோசிச்சு பண்ற. எந்த கோட்டையை பிடிக்கலான்னு யோசிக்கிறடா. பிடிச்சிட்டியா? பிடிச்சிட்டியா கோட்டையை? கோட்டையை பிடிச்சிட்டியா? படுத்துக்கோ, எதுவும் செய்ய மாட்டேன் அம்மா, எதுவும் செய்ய மாட்டேன். படுத்துக்கோ.
படுத்துக்கடா. நான் என்னடா செய்ய போகிறேன் உன்னை? நான் என்னடா பண்ண போகிறேன்? காய் தாண்டா பண்ணின்னு இருக்கிறேன். ஐயோ ஐயோ, பரிதாப காட்சி மாதிரி இருக்கிற.